வணக்கம் சாமி, என் பேர் சரவணன்.
ஆ வணக்கம் சொல்லுங்க. ம்.
திருச்செந்தூர் வீரம் ஓம் ஸ்ரீ வீரமுத்தாரம் தசரா குழுலேருந்து வந்திருந்தேன்.
சரிங்க.
ஒவ்வொரு தசரா பிறையிலையும் சாமி ஆடுறவங்க வந்து சாமி எனக்கு வரமாட்டேக்கு, எனக்கு வரமாட்டேங்குன்னு சொல்லி மனவேதனை அடைகிறாங்க.
ம்.
அந்த சாமிகளுக்கு வந்து என்ன தீர்வு நீங்க சொல்றீங்க?
இது என்ன சொல்றேன்னா, இப்ப மாலை போடும்போது அம்மனை முழுசா மனசார வேண்டிக்கிட்டு மாலை போடணும். அந்த பத்து நாளோ பதினஞ்சு நாளோ எத்தனை நாளோ அந்த நாள் ஃபுல்லா முழுசுமே அம்மனை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கணும். சாமிக்கு மாலை போட்டுட்டு ப- வேற ஏதாவது நினைப்பு வர்றது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியே போறதுங்கிற மாதிரி இல்லாம எப் அதாவது முழுசா மனதார சாமியை நினைச்சு கையெடுத்து கும்பிட்டாலே போதும், அவ தன்னால நம்ம கிட்ட வந்து இதாயிருவா. அக்கா இத்தனை வருஷம் மாலை போடுற அத்தனை வருஷம் மாலை போடுறங்கிறது பெருசு இல்ல. ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, அவன் ஃபுல்லா அவன் நினைப்பாலே இருக்கணும். அப்படின்னா நல்லபடியா சாமி கண்டிப்பா வரும்.
அது அஞ்சு வருஷம் மாலை போடுறாங்க, பத்து வருஷம் மாலை போடுறாங்க, நான் தான் பெரிய கறி அப்படிங்கிறா.
ம். ம்.
வேற செட்ல போய் அவன் திரும்ப வேஷம் போடுறான், அவங்க அந்த துறையில சாமி வருதுங்க, நாங்கெல்லாம் இந்த துறையில இருந்தேன் சாமி வர மாட்டேங்குங்க.
ம்.
அதுக்கு என்ன கருத்து?
இல்ல அப்படி கிடையாது. சாமி எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். நீ அங்க போனாலும் சா- அதே சாமி தான் இருக்குது, இங்க போனாலும் அதே சாமி தான் இருக்குது. அதனால சாமி நம்ம கும்பிட்றத பொறுத்து தான் இருக்கு, மத்தபடி வேற எந்த இதுவும் இல்லை.
நானும் சில பேர்த்த சொன்னேன், ஆஹ் முழு மனதோட தான் விரதம் இருந்து அவன் வேண்டி நினைச்சாலே அவனோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்.
ம்.
அது சிலவங்க வந்து கேட்காம வேண்டாத
இல்ல எல்லாமே நம்ம நினைச்சுக்கிறது. அதான் சொல்லுவாங்களே, வென வரைக்கும் வென இருப்பான், தென வரைக்கும் தென இருப்பாங்க. அது நம்ம நினைக்கிற பொறுத்து தான் இருக்கு. காரணம்.
அது ஒவ்வொருத்தருக்கும் வந்து விரதத்துலயும் சுத்தபத்தம் இல்லாம சிலவங்க இருக்காங்க. சில சாமி ரோசம் போடுற சாமி, மாலை போட்ட சாமி வந்து ஒரு கலரா சிவப்பு கலரா சிவப்பு கலர் வேஷ்டி, சிவப்பு கலர் கச்சை அதான் போட்டு அலையறான். மஞ்சள் கலரா மஞ்சள் கலர் அப்பெல்லாம் போடாம அதுக்கு என்ன கருத்து சொல்றீங்க?
அதான் அம்மன்னாலே குலசை முத்தாரம்மன்னாலே பொதுவாவே இந்த சோப்பு வேட்டி சோப்பு சட்டை தான் போடுறாங்க. அதுக்காக சோப்பு, அதுக்காக மஞ்சள் கலிங்கிறதுக்காக மஞ்சள் பச்சை களி கருப்பு போடுறாங்க. இது ஒவ்வொரு சாமிக்குள்ளான மதிப்பே போயிடும். அம்மன்னாலே சிகப்பு தான். இல்லைன்னா நீ மாரியம்மன் போடியா மஞ்சள் கலர் போடு, குலசை முத்தாரம்மன்னாலே சிகப்பு தான். அதை போட்டாலே உனக்கு போதும்.
அது தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் சில சாமிகள் வந்து மாலை போட்டு பண்றாங்க.
அதாவது மனசை சுத்தப்படுத்தணும், உடம்பு சுத்தப்படுத்தணும் தான் மாலை போடுறோம். அந்த மாலையை போட்டுட்டு அவங்க மனசும் சுத்தமா இருக்கணுன்றது உடம்பையும் சுத்தமா வைக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது மாலை போட்ட முழு பலன் அடையணும்னா மனசு சுத்தமா இருக்கணும், உடம்பு சுத்தமா இருக்கணும். அது ரெண்டுமே சுத்தமா இருந்தா கண்டிப்பா மாலை போட்ட முழு பலன் அடையும். ஓகேண்ணே.
செல்வா.